Hallelujah. Hallelujah.
அன்பான பரலோக பிதாவே, புதிய நாளின் வெளிச்சத்தையும் உயிரின் கிருபையையும் எங்களுக்கு அருளியதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்களை திறக்கும்போது உமது அன்பையும் இரக்கத்தையும் நினைத்துப் புகழ்கிறோம். கர்த்தாவே, இன்றைய வெள்ளிக்கிழமை நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் சிந்தனை, சொல், செய்கைகள் அனைத்திலும் உமது சித்தம் நிறைவேறிடுவதாக. எங்களுக்கு முன்பாக வரும் சோதனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள தைரியம் அருளும். தவறான பாதையில் செல்லாமல் எங்களை காக்கும். கர்த்தரே, எங்கள் வேலைகளில் உமது ஆசீர்வாதம் இருக்கச் செய்யும். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் உம்மை மகிமைப்படுத்தும் கருவியாக இருக்கக்கூடும். எங்களை சந்திக்கும் மனிதர்களுக்கு அன்பும் கருணையும் காட்டும் மனதைத் தாரும். கர்த்தாவே, எங்கள் வீட்டாரும் குடும்பமும் நண்பர்களும் உமது கிருபையால் நிறைவடையட்டும். நோயால் போராடுகிறவர்களுக்கு சுகத்தையும் சோர்ந்து போகிறவர்களுக்கு ஆறுதலையும் அருளும். எங்கள் தேசத்தையும் எங்கள் வாழ்க்கையின் எல்லா துறைகளையும் உமது இரக்கக் கரங்களால் காத்தருளும். உம்மை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிடாத உமது விசுவாசத்துக்கு நன்றி. எங்களை என்றும் நேசித்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.